மாவட்ட நல்வாழ்வு மையத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலைனா வந்து டிரைவர், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இவங்களுக்கான வேலை. மொத்தம் ஏழு காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போ என்னென்ன கல்வி தகுதின்னு பார்க்கலாம். சைக்காலஜிஸ்ட்க்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. இதுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி இன் சைக்காலஜி படிச்சிருக்கணும். யோகா டாக்டருக்கு வந்து ரெண்டு காலி பணியிடம் இருக்குது. அதுக்கு வந்து பிஎன்ஒய்எஸ்ங்கிறது வந்து நம்ம படிச்சிருக்கணும். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. உங்கள் பேச்சுலர் அல்லனா டிகிரியில் ஆக்குபேஷனல் தெரப்பி வந்து படிச்சிருக்கணும். ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஆஃப் பிஹேவியரல் தெரப்பிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு வந்து பேச்சுலர் இல்லைன்னா மாஸ்டர் மாஸ்டர்ஸ் படித்த இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டியில் இது படித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. Tenth plus heavy driving licence, அப்புறம் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சை ஃபிசியோதெரப்பியில் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. இதுக்கு பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி வந்து நம்ம படிச்சிருக்கணும். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து என்னென்னா, சைக்காலஜிஸ்ட்க்கு வந்து நாற்பது வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். யோகா டாக்டரும் கன்சல்டன்ட்டுக்கும் வந்து ஐம்பத்தொம்போது வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு வந்து நாற்பது வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் எஜுகேட்டருக்கு வந்து நாற்பது வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவர் வந்து ஐம்பத்தொம்போது வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து ஐம்பத்தொம்போது வயது வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு எவ்வளோ சேலரின்னு பார்க்கலாம். சைக்காலஜிஸ்ட்க்கு வந்து பதினெட்டாயிரம் வந்து சேலரி. யோகா டாக்டருக்கும் கன்சல்டன்ட்க்கும் நாற்பதாயிரம் வந்து சேலரி கிடைக்கும். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரமும், ஸ்பெஷல் எஜுகேட்டருக்கு வந்து பதினேழாயிரமும், டிரைவருக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறும், ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறும் வந்து சேலரியாக கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ வச்சு தான் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு எந்த வெப்சைட்டில் போய் நம்ம அப்ளை பண்ணணும்னா W W W dot T I R U F P A T H E I R dot N I C dot இன்னுங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.